Hello friends, welcome to my channel jechu's Writing. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு BR Ambedkar பற்றி 10 வரிகள் தமிழில். First point, BR Ambedkar April 14, 1891 அன்று மத்திய மாகாணத்தில் உள்ள மோவில் பிறந்தார். மத்திய பிரதேசம் மாநிலம். BR Ambedkar April 14, 1891 அன்று மத்திய மாகாணத்தில் உள்ள மோவில் பிறந்தார். செகண்ட் பாயிண்ட், BR Ambedkar அவரது ஆதரவாளர்களால் பாபா சாஹேப் என்று அழைக்கப்பட்டார். தேர்ட் பாயிண்ட், தீண்டத்தகாதவர்களின் சமத்துவத்திற்காக போராடினார். தீண்டத்தகாதவர்களின் சமத்துவத்திற்காக போராடினார். ஃபோர்த் பாயிண்ட், 1912இல் பம்பாய் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் மற்றும் அரசியல் அறிவியலில் பட்டம் பெற்றார். 1912இல் பம்பாய் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் மற்றும் அரசியல் பட்டம் பெற்றார். லண்டனில் இருந்து 1927இல் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். சிக்ஸ்த் பாயிண்ட், 1918ஆம் ஆண்டு மும்பையில் உள்ள சிடன்ஹோம் வணிகவியல் மற்றும் பொருளாதார கல்லூரியில் அரசியல் பொருளாதார பேராசிரியராக சேர்ந்தார். செவன்த் பாயிண்ட், 1927 டிசம்பர் 25 அன்று மும்பையில் மனுஸ்மிருதியை எரித்தார். எய்த் பாயிண்ட், பூனா ஒப்பந்தத்தின் போது அவர் முக்கிய பங்கு வகித்தார். நைன்த் பாயிண்ட், அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். டென்த் பாயிண்ட், சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக இருந்தார். இதுவே BR Ambedkar பற்றிய 10 வரிகளாகும். கண்டிப்பாக இந்த பதிவு மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel jechu's Writing, and for more videos click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.